கழக பணிகளை நிறைவேற்றிடவும் கழகத்தின் ஆட்சியை மீண்டும் அமைத்திடவும் பின்வரும் உறுதிமொழிகளை உளமாற ஏற்போமாக. இந்திய அரசியல் வரலாற்றில் ஏழைகளின் இதயம் தொட்டவர், மக்களின் சக்தி நிறைந்த தலைவராக வரலாய் வாழ்ந்தவர், சிங்க நிகர் தலைவியாய் திகழ்ந்த நம் தலைவி, எதிரிகளுக்கு சிப்ப சொம்மனமாக திகழ்ந்த தலைதாள சிங்கம், தன்மானத்தின் தங்கம் தான் நம் தலைவி. துரோகிகளை தோஷம் செய்த
மிகுந்த நம் தலைவி.
துணிச்சல் மிகுந்த நம் தலைவி,
தமிழக அரசியல் வரலாற்றில்
தமிழக மிகுந்த நம் தலைவி. தமிழக அரசியல் வரலாற்றில்
வெற்றிகளை தேடி தந்த நம் தலைவி.
வெற்றி மேல் வெற்றிகளை தேடி தந்த நம் தலைவி,
தாய் குலத்தின் துயர் துடைத்த தாய் மனம் கொண்ட தங்க தலைவி.
தாய் குலத்தின் துயர் துடைத்த
இதயம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள்
தாய் மனம் கொண்ட தங்க தலைவி, இதயம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள்
மறைந்திட்ட இந்த நாளில் 2 கோடிக்கும் மேற்பட்ட
மறைந்திட்ட இந்த நாளில்
ரத்தத்தின் ரத்தங்களான உடன்பிறப்புகள்
2 கோடிக்கும் மேற்பட்ட ரத்தத்தின் ரத்தங்களான உடன்பிறப்புகள்
வீர வணக்கம் செலுத்தவே, வீர வணக்கம் செலுத்தவே
வீர வணக்கம் செலுத்தவே, வீர வணக்கம் செலுத்தவே
கூடுகிறோம், ஒன்று கூடுகிறோம்.
ஒன்று கூடுகிறோம், ஒன்று கூடுகிறோம்.
கடல் போல் தொண்டர் படை கருணை கொண்ட தாய்க்கு
கடல் போல் தொண்டர் படை
வீர வணக்கம் செலுத்துகின்றோம்,
கருணை கொண்ட தாய்க்கு
வீர வணக்கம் செலுத்துகிறோம்.
வீர வணக்கம் செலுத்துகின்றோம், வீர வணக்கம் செலுத்துகிறோம்.
தீய சக்தியை விரட்டி அடிக்க, குடும்ப ஆட்சி வீட்டுக்கு அனுப்பிட
தீய சக்தியை விரட்டி அடிக்க,
கழகத்தை நிறுவி நம் தலைவர்
குடும்ப ஆட்சி வீட்டுக்கு அனுப்பிட
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வழியில்
கழகத்தை நிறுவி நம் தலைவர்
அயராது உழைப்போம், அயராது உழைப்போம்.
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வழியில்
கழகம் காக்க கட்சிக்கும் சிங்கம் என திகழ்ந்த
அயராது உழைப்போம், அயராது உழைப்போம். கழகம் காக்க கட்சிக்கும் சிங்கம் என திகழ்ந்த இதயம் புரட்சி தலைவர் வழியில்
இதயம் புரட்சி தலைவி அம்மாவின் வழியில் அயராது உழைப்போம், அயராது உழைப்போம் என்று
அயராது உழைப்போம், அயராது உழைப்போம் என்று
உறுதி ஏற்கின்றோம், உறுதி ஏற்கின்றோம். விடியா திமுக ஆட்சியை
உறுதி ஏற்கின்றோம், உறுதி ஏற்கின்றோம்.
வீட்டுக்கு அனுப்பிட விண்ணை முட்டும் வீரர்களின்
விடியா திமுக ஆட்சியை வீரர்களின்
ஆர்ப்பரிப்பை பாரீர் பாரீர்.
ஆர்ப்பரிப்பை பாரீர் பாரீர்.
பொய்யான வாக்குறுதிகளை தந்து
பொய்யான வாக்குறுதிகளை தந்து
மக்களை ஏமாற்றி வரும்
மக்களை ஏமாற்றி வரும்
பொம்மை முதலமைச்சர் ஆட்சிக்கு
பொம்மை முதலமைச்சர் ஆட்சிக்கு
முடிவு கட்டுவோம், முடிவு கட்டுவோம்.
முடிவு கட்டுவோம், முடிவு கட்டுவோம்.
பொம்மை முதலமைச்சர் ஆட்சிக்கு
பொம்மை முதலமைச்சர் ஆட்சிக்கு
முடிவு கட்டுவோம், முடிவு கட்டுவோம்.
முடிவு கட்டுவோம், முடிவு கட்டுவோம்.
குடும்ப ஆட்சியில் தந்தை முதலமைச்சர்,
குடும்ப ஆட்சியில் தந்தை முதலமைச்சர்,
மகன் துணை முதலமைச்சர்,
மகன் துணை முதலமைச்சர்,
மருமகன் அதிகாரம் செலுத்தும்
மருமகன் அதிகாரம் செலுத்தும்
போலி திராவிட மாடலின் பொய்முகத்தை
போலி திராவிட மாடலின் பொய்முகத்தை
அம்பலப்படுத்துவோம், அம்பலப்படுத்துவோம்.
அம்பலப்படுத்துவோம், அம்பலப்படுத்துவோம்.
மக்கள் விரோத திமுக ஆட்சியிலே
மக்கள் விரோத திமுக ஆட்சியிலே
குடிநீர் கட்டண உயர்வு,
குடிநீர் கட்டண உயர்வு,
கழிவு நீர் வரி உயர்வு,
கழிவு நீர் வரி உயர்வு,
சொத்து வரி உயர்வு, பால் கட்டண உயர்வு, மின் கட்டண உயர்வு, பத்திரப்பதிவு வழிகாட்டி மதிப்பு உயர்வு,
சொத்து வரி உயர்வு, பால் கட்டண உயர்வு, மின் கட்டண உயர்வு, பத்திரப்பதிவு வழிகாட்டி மதிப்பு உயர்வு,
பேருந்து கட்டண மறைமுக உயர்வு,
பேருந்து கட்டண மறைமுக உயர்வு,
ஏழை எளிய மக்களின் வயிற்றில் அடிக்கும்
ஏழை எளிய மக்கள் வயிற்றில் அடிக்கும்
ஈரமில்லாத இரக்கமில்லாத தந்திர மாடல் ஆட்சியை
ஈரமில்லாத இரக்கமில்லாத தந்திர மாடல் ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவோம், வீட்டுக்கு அனுப்புவோம் என
வீட்டுக்கு அனுப்புவோம், வீட்டுக்கு அனுப்புவோம் என உறுதி ஏற்கிறோம், உறுதி ஏற்கிறோம்.
உறுதி ஏற்கிறோம், உறுதி ஏற்கிறோம்.
விடியா திமுக ஆட்சியிலே தொடர் கொலை கொள்ளை
விடியா திமுக ஆட்சியிலே தொடர் கொலை கொள்ளை
வழிப்பறிவு சம்பவங்களால் சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு போச்சு.
வழிப்பறிவு சம்பவங்கள் சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு போச்சு.
கள்ள சாராய மரணங்களால்
கள்ள சாராய மரணங்களால்
ஏழை எளிய மக்கள் குடும்பமே
ஏழை எளிய மக்கள் குடும்பமே
கதியாய் ஆட்சி.
நிற்கதியாய் ஆட்சி.
எங்கும் கஞ்சா போதைகளால்
எங்கும் கஞ்சா போதைகளால்
tamilnadu தத்தளித்து போச்சு.
tamilnadu தத்தளித்து போச்சு.
விடியா திமுக ஆட்சி தேவைதான் என்று
விடியா திமுக ஆட்சி தேவைதா என்று
விடியா திமுக ஆட்சி தேவையா என்று
விடியா திமுக ஆட்சி தேவையா என்று
மக்கள் மனதில் எண்ணம் வந்திருக்கு.
மக்கள் மனதில் எண்ணம் வந்திருக்கு.
மக்கள் விரோத திமுக அரசை
மக்கள் விரோத திமுக அரசை
வீட்டுக்கு அனுப்பும் வரை ஓய மாட்டோம், உறங்க மாட்டோம் என்று
வீட்டுக்கு அனுப்பும் வரை ஓய மாட்டோம், உறங்க மாட்டோம் என்று
உறுதி ஏற்கின்றோம், உறுதி ஏற்கின்றோம்.
உறுதியேற்கின்றோம், உறுதியேற்கின்றோம்.
திமுக ஆட்சியில் குற்றவாளிகளுக்கு துளியும் பயமில்லை.
திமுக ஆட்சியில் குற்றவாளிகளுக்கு துளியும் பயமில்லை.
தொடர் குற்றங்கள் இந்த ஆட்சியில் தொடர்கிறது.
தொடர் குற்றங்கள் இந்த ஆட்சியில் தொடர்கிறது.
இங்கு தமிழகத்தில் ஆட்சி இருக்கிறதா இல்லையா என்ற கேள்வியை
இங்கு தமிழகத்தில் ஆட்சி இருக்கிறதா இல்லையா என்ற கேள்வியை
மக்கள் எழுப்பி வருகிறார்கள்.
மக்கள் எழுப்பி வருகிறார்கள்.
தமிழ்நாட்டை குற்றவாளியின் சொர்க்க பூமியாக மாற்றிருக்கும்
தமிழ்நாட்டை குற்றவாளியின் சொர்க்க பூமியாக மாற்றிருக்கும்
திமுக அரசே, திமுக அரசே,
திமுக அரசே, திமுக அரசே,
ராஜினாமா செய், ராஜினாமா செய்.
ராஜினாமா செய், ராஜினாமா செய்.
திமுக அரசே, திமுக அரசே,
திமுக அரசே, திமுக அரசே,
ராஜினாமா செய், ராஜினாமா செய்.
ராஜினாமா செய், ராஜினாமா செய்.
நம் அம்மாவின் ஆட்சியிலே அழகான tamilnadu, வளமான tamilnadu.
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 கொலை இல்லை, கொள்ளை இல்லை, மக்களின் மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை.
கொலை இல்லை, கொள்ளை இல்லை, மக்களின் மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை.
அதை மீண்டும் அமைப்பதற்கு ஓய்வின்றி நாம் உழைப்பதற்கு
அதை மீண்டும் அமைப்பதற்கு ஓய்வின்றி நாம் உழைப்பதற்கு
உறுதி ஏற்கிறோம், உறுதி ஏற்கிறோம்.
உறுதியேற்கிறோம், உறுதியேற்கிறோம்.
அம்மாவின் ஆட்சியிலே சிறப்பான திட்டங்கள்,
அம்மாவின் ஆட்சியிலே சிறப்பான திட்டங்கள்,
மக்களுக்கு செழிப்பான திட்டங்கள்,
மக்களுக்கு செழிப்பான திட்டங்கள்,
ஏழைகள் பசியார அம்மா உணவகங்கள், ஏழைகள் நலம் பெறவே
ஏழைகள் பசியார அம்மா உணவகங்கள், ஏழைகள் நலம் பெறவே
மருந்தகங்கள், மாணவர்கள் பயன்பெறவே மடிக்கணி திட்டங்கள், தாலிக்கு தங்கம் என்று தாய்க்குலம் புகழும் திட்டங்கள்.
மருந்தகங்கள், மாணவர்கள் பயன்பெறவே மடிக்கணி திட்டங்கள், தாலிக்கு தங்கம் என்று தாய்க்குளம் புகழும் திட்டங்கள்.
திட்டங்களை நிறுத்திவிட்டால் அம்மாவின் புகழை மறைத்து விடலாம் என்று தீய சக்தியாளர்கள் நினைக்கின்றார்கள், நினைக்கின்றார்கள்.
இத்திட்டங்களை நிறுத்திவிட்டால் அம்மாவின் புகழை மறைத்து விடலாம் என்று தீய சக்தியாளர்கள் நினைக்கின்றார்கள், நினைக்கின்றார்கள்.
அவர்களின் கொட்டத்தை அடக்கிடுவோம் என்று உறுதி ஏற்கின்றோம், உறுதி ஏற்கிறோம்.
அவர்களின் கொட்டத்தை அடக்கிடுவோம் என்று உறுதியேற்கின்றோம், உறுதியேற்கிறோம்.
ஆட்சிக்கு வந்தவுடன்
ஆட்சிக்கு வந்தவுடன்
விலைவாசி குறையும் என்றார். செய்தாரா, செய்தாரா? பொம்மை முதலமைச்சர் செய்தாரா, செய்தாரா?
அடக்கிடுவோம் என்று உறுதியேற்கின்றோம், உறுதியேற்கிறோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம், விடமாட்டோம். இனிமேலும் தமிழர்களை ஏமாற்ற விடமாட்டோம், ஏமாற்ற விடமாட்டோம் என்று
இனிமேலும் தமிழர்களை ஏமாற்ற விடமாட்டோம், ஏமாற்ற விடமாட்டோம் என்று
உறுதி ஏற்கிறோம், உறுதி ஏற்கிறோம்.
உறுதியேற்கிறோம், உறுதியேற்கிறோம்.
வருகின்ற சட்டமன்ற தேர்தல் களத்தில்,
வருகின்ற சட்டமன்ற தேர்தல் களத்தில்,
வருகின்ற சட்டமன்ற தேர்தல் களத்தில்
வருகின்ற சட்டமன்ற தேர்தல் களத்தில்
புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் வழி நின்று
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வழியில் நின்று புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் வழியில் நின்று
வென்று காட்டுவோம்,
வென்று காட்டுவோம், வென்று காட்டுவோம்,
வென்று காட்டுவோம்,
வென்று காட்டுவோம், வென்று காட்டுவோம்.
புரட்சித் தலைவி அம்மாவின் வழியில்,
புரட்சி தலைவி அம்மாவின் வழியில்,
புரட்சித் தலைவி அம்மாவின் வழியில்
புரட்சி தலைவி அம்மாவின் வழியில்
அயராது உழைத்து, அருமணி ஆற்றி, அயராது உழைத்து, அருமணி ஆற்றி, மகத்தான வெற்றி சரித்திரம் படைத்திட,
அயராது உழைத்து அருமணி ஆற்றி, அயராது உழைத்து அருமணி ஆற்றி மகத்தான வெற்றி சரித்திரம் படித்திட,
மகத்தான வெற்றி சரித்திரம் படைத்திட
மகத்தான வெற்றி சரித்திரம் படித்திட
தமிழகத்தில் கழக ஆட்சியை, தமிழகத்தின் கழக ஆட்சியை மீண்டும் அமைத்திடுவோம், மீண்டும் அமைத்திடுவோம்,
தமிழகத்தில் கழக ஆட்சியை, தமிழகத்தின் கழக ஆட்சியை மீண்டும் அமைத்திடுவோம், மீண்டும் அமைத்திடுவோம்,
மீண்டும் அமைத்திடுவோம், மீண்டும் அமைத்திடுவோம்.
மீண்டும் அமைத்திடுவோம், மீண்டும் அமைத்திடுவோம்.
இப்படை தோற்கின் எப்படை வெல்லும், இப்படை தோற்பின் எப்படை வெல்லும்.
இப்படை தோற்கின் எப்படை வெல்லும், இப்படை தோற்பின் எப்படை வெல்லும்.
வெற்றி முழக்கம் வெற்றி முழக்கம் என்று,
வெற்றி முழக்கம், வெற்றி முழக்கம் என்று,
வெற்றி முழக்கம் வெற்றி முழக்கம் என்று
வெற்றி முழக்கம், வெற்றி முழக்கம் என்று
திக்கற்றும் வெற்றியை படைத்திடுவோம்.
திக்கற்றும் வெற்றியை படைத்திடுவோம்.
திசையற்றும் வெற்றி கொடியை நாட்டிடுவோம்.
திசையற்றும் வெற்றி கொடியை நாட்டிடுவோம்.
உயராது அயராது உழைத்திடுவோம்,
அதற்காக உயராது அயராது உழைத்திடுவோம்,
அயராது உழைத்திடுவோம்.
அயராது உழைத்திடுவோம்.
கழகத்தின் வெற்றிக்காக எத்தகைய தியாகத்தையும் செய்திடுவோம், செய்திடுவோம் என்று
கழகத்தின் வெற்றிக்காக எத்தகைய தியாகத்தையும் செய்திடுவோம், செய்திடுவோம் என்று
உறுதியேற்கிறோம், உறுதியேற்கிறோம்.
உறுதியேற்கிறோம், உறுதியேற்கிறோம்.
tamilnadu சிறக்க, tamilnadu தழைக்க, தன்மானம் தழைத்தோங்க, தமிழின மானம் உயர்ந்தோங்க, சிறுபான்மையின மக்களின் பாதுகாப்பு அரணாய் திகழ்ந்திட என்னாலும் உழைப்போம், என்னாலும் உழைப்போம்.
tamilnadu சிறக்க, tamilnadu தலைக்க, தன்மானம் தலைத்தோங்க, தமிழின மானம் உயர்ந்தோங்க, சிறுபான்மையின மக்களின் பாதுகாப்பு அரணாய் திகழ்ந்திட என்னாலும் உழைப்போம், என்னாலும் உழைப்போம்.
மீண்டும் கழக ஆட்சி அமைத்திடுவோம்,
மீண்டும் கழக ஆட்சி அமைத்திடுவோம்,
மீண்டும் கழக ஆட்சி அமைத்திடுவோம்,
மீண்டும் கழக ஆட்சி அமைத்திடுவோம்,
மீண்டும் கழக ஆட்சி அமைத்திடுவோம் என்று
மீண்டும் கழக ஆட்சி அமைத்திடுவோம் என்று
உறுதியேற்கிறோம், உறுதியேற்கிறோம்.
உறுதியேற்கிறோம், உறுதியேற்கிறோம்.
வாழ்க பேர் அண்ணாவின் புகழ்,
வாழ்க பேர் அண்ணாவின் புகழ்,
வாழ்க பேர் அண்ணாவின் புகழ்,
வாழ்க பேர் அண்ணாவின் புகழ்.
வளர்க புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் பெரும்புகழ்,
வளர்க புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் பெரும்புகழ்,
வளர்க புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் பெரும்புகழ்.
வளர்க புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் பெரும்புகழ்.
ஓங்கு நம் புரட்சித் தலைவி அம்மாவின் நெடும்புகழ்,
ஓங்கு நம் புரட்சித் தலைவி அம்மாவின் நெடும்புகழ்,
ஓங்கு நம் புரட்சித் தலைவி அம்மாவின் நெடும்புகழ்.
ஓங்கு நம் புரட்சித் தலைவி அம்மாவின் நெடும்புகழ்.
வெல்க வெல்க வெல்கவே,
வெல்க வெல்க வெல்கவே,
வெல்க வெல்க வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே.
வெல்க வெல்க வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்,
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 அனைத்து இந்திய
அனைத்து இந்திய
என்றும் வெல்க வெல்க வெல்கவே,
என்றும் வெல்க வெல்க வெல்கவே,
என்றும் வெல்க வெல்க வெல்கவே,
என்றும் வெல்க வெல்க வெல்கவே,
என்றும் வெல்க வெல்க வெல்கவே.
என்றும் வெல்க வெல்க வெல்கவே. நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.